திராவிடத்தை அழிப்போம் என்கிறது போலி தமிழ் தேசிய கும்பல். அந்த திராவிடத்தை அழிப்போம் என்று இன்றைக்கு பல பேர் கிளம்பி இருக்கிறார்கள். திருமாவளவனை தாண்டி, சிறுத்தைகளை தாண்டி ஒருவனும் அடியெடுத்து வைக்க முடியாது தமிழக அரசியல் களத்தில். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திராவிட அரசியலை காப்பாற்றுகிறதோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகள் காப்பாற்றுவோம். அது எங்களுக்கான வரலாற்று கடமை, அது எங்களுக்கான அரசியல் கடமை.
திராவிடத்தால் நாம வீழ்ந்தோம்னு சொல்றோம். இந்த பயிர் என்ன சொல்றாங்க, திராவிடத்தால் நாங்கள் வாழ்ந்தோம் தெரியுமா அப்படின்னு இவர்கள் ஒரு கதையை சொல்றான். ஏன்னா திராவிடத்தால கட்சி கூட்டணி தலைவர் என்ற பேர்ல நீங்க ஒன்னா வாழ்ந்திருக்கலாம், இங்கே இருக்கிற தமிழர்கள் வாழலடா, அதால திராவிடம் நம்மளை வீழ்த்தியதுடா என்று திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய கட்டாயத்தை நாம இருக்கிறோம். இவன் சொல்றான், சீமானுக்கு எதிராக இந்த திராவிடத்தை காப்பாற்ற நாம் ஆயிரம் பெரியார்களை உருவாக்க வேண்டும். எவ்வளவா? ஆயிரம் பெரியார்கள். ஏண்டா ஒரு பெரியார் வந்தே நாங்க நாசமா போய் நாரடிச்சு இப்ப நாங்க எடுத்து இப்ப பிரிஞ்சு மேய்ச்சி இந்த நாய் நல்ல நாய் இல்ல, இந்த நாய் வேற நாய், இது பொம்பளை சோக்கு நாய் அப்படிலாம் இன்னைக்கு வந்து நாங்க சொல்லி கொண்டிருக்கிற நிலையில இன்னும் ஒரு ஆயிரம் பெரியார்கள் உருவாக்குவோம். அப்புறம் ஆயிரம் மணியம்மை, அப்புறம் ஆயிரம் அண்ணாதுரை, ஆயிரம் கருணாநிதி. ஏன்னா பெரியார் ஒரு ஒரு பெரியார் இருந்தா ஒரு அண்ணாதுரை வராரு, ஒரு கலைஞர் வராரு, ஸ்டாலின் வராரு, உதயநிதி வராரு, இன்பநிதி வராரு. அப்போ ஒரு ஆயிரம் பெரியார்கள் இந்த நாட்டில் உங்களால் உருவாக்கப்பட்டா ஒரு ஆயிரம் அண்ணாதுரை வருவாரு. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் இருக்குன்னுவாரு. அவன் வீட்டுல மல்லிகை தோட்டமே வைக்க முடியாத நிலை தமிழகத்துல வந்தாலும் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் கருணாநிதி வருவாரு. அப்ப என்ன பண்ணுவோம், ஆயிரம் ஸ்டாலின் வருவாரு, ஆயிரம் உதயநிதி வருவாரு, ஆயிரம் இன்பநிதி வருவார். ஏன்னா இவெல்லாம் உண்மையிலே சோறை போட்டு தான் திங்கிறாங்களா இல்லை வேற ஏதாவது தான் திங்கிறாங்களா? இந்த சந்தேகம் நமக்கு இயல்பா வருதா இல்லையா? யாரா துரோகி? இப்போ நம்ம வயசான ஐயா நெடுமாறன் அவர்கள் இருக்கிறார். பாவம் இப்ப நடக்க முடியல, பேச முடியல, இருக்கட்டும். அந்த நெடுமாறனுக்கு இலங்கைக்கு போக விசா இருக்கா? சரி, நம்ம வைகோ வைகோக்காரர் இருக்கார் இல்லையா, அவருக்கு விசா கொடுப்பானா? சீமானனுக்கு பாஸ்போர்ட்டே இல்லாத பறிமுதல் பண்ணி வச்சுட்டான். ஏண்டா உனக்கு மட்டும் எப்ப மாமியார் வீட்டுக்கு போற மாதிரி அடிக்கடி விசா கொடுக்குறாங்க திருமாவளவனுக்கு? எப்படி இது? நீ யாரோட ஆளு? நீ வந்து தமிழினத்தின் ஆளா, ராஜபக்சவின் ஆளா? நீ குறை சொல்ற திருமாவளவன், நீ குறை சொல்ற சீமானவர்கள் இந்த சமூகத்தின் பேராபத்து. உங்களை மாதிரி அல்ல கைகள் தானே அந்த சமூகத்துக்கு ஆபத்து. சொல்றான், நாங்க வந்து எப்படிலாம் இருந்தது தெரியுமா? இந்த இனத்திற்காக நாங்கள் செய்த வேலைகள் ஏராளம் ஏராளம்னா. ஆனால் இவர்கள் இந்த இனத்திற்காக செஞ்ச வேலை எனக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒண்ணு, மாமா வேலை, காட்டி கொடுக்குற வேலை, கூட்டி கொடுக்குற வேலை, இதெல்லாம் தான் இவங்க செய்யலாம். இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு ஒரு மனிதனை சீமானை குறை சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்றோம். இப்போ ஆதவ் அர்ஜுன் ஒருத்தர் அந்த கட்சியில வந்து இணைஞ்சார். நாங்க வந்து எப்படியாவது ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும், அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும்னு சொன்ன உடனே திமுகவிலிருந்து சொன்னார்கள், அந்த ஆதவ அர்ஜுனை கட்சியை விட்டு எடியான. நான் முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன், ஆதவ அர்ஜுன் திமுகவின் ஆள் தான். திமுக தான் ஆதவ அர்ஜுனை ஏவி விட்டுருக்கு. அந்த ஏவல் செஞ்ச மந்திரவாதி திமுக, அந்த மந்திரம் செஞ்ச இடம் அண்ணா அறிவாலயம்னு நான் சொல்லிக்கணும் வரேன் சொல்லிட்டு வரேன். இப்போ அதை வந்து கட்சி விட்டு போயிட்டார். நேத்து முந்தானத்து திரும்பவும் ஒரு நடிகர்கிட்ட போய் சேர்ந்துட்டு திருமாவளவன் வந்து பார்த்து ஆசி வாங்குறாராம். நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்குள்ள உயர்நீதிமன்றத்தில் டைவர்ஸ் விவாகரத்து வந்துச்சு, அப்புறம் எப்படா உறவு தொடரும்? எனக்கு ஒன்றும் புரியலையே. அது டைவர்ஸ் வாங்கிட்டீங்க, அப்புறம் வந்து நாங்கள் பிசிக்கலா உறவோடு இருக்கிறோம் சொல்ற மாதிரிலாம் இருக்கு. அவன் உங்க கட்சியை விட்டு போயிட்டான், கட்சியை எடுத்துட்டு நீங்க கட்சியை உடைக்க வந்தான்றீங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற எல்லா டேட்டாவும் திருட்டான் திருட்டு போய அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் உறவோடு தான் இருக்கிறோம், நாங்கள் கொள்கையோடு இணைந்திருக்கிறோம்னு திரும்பவும் குறை சொல்றான். நீ என்ன வேணாலும் உங்க கட்சியை நீ பண்ணு, ஆனா செந்தமிழ் சீமானை குறை சொல்வதற்கு ஒரே ஒரு சதவீதம் உனக்கு தகுதி இருந்து நீ குறை சொன்னால் அந்த குறைக்கு நாங்கள் பதில் சொல்வோம். ஆனா நீ சும்மா இந்த பட்டியல் சமூகத்தை பிறந்துட்டன்றதுக்காகவே நீ பட்டியல் சமூகக்காரனா ஏத்துக்க முடியுமா? நீ என்ன பண்ண? இது வரைக்கும் நான் அண்ணா அறிவாலயத்தை வளர்த்த கலைஞரை முதல்வராக்கிறேன், என்னால் தான் கலைஞர் அவர்கள் முதல்வரான்னு சொன்னேன். அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் என்னால் தான் முதல்வரான்னு சொன்னேன். நாங்கெல்லாம் சேர்த்து எங்க அண்ணன் திருமாவளவனை முதல்வராக்குவோம் அப்படின்னு சொன்னோம். அந்த ஆளு அந்த மனுஷன் இல்ல இல்ல ஸ்டாலின் ஆக்கிட்டோம், அடுத்து உதயநிதி முதல்வராக்குவோம்னு சொல்றாரு. உனக்கு சீமானை பத்தி பேசுவதற்கு எந்த தகுதியாவது இருக்கா? அண்மையில அண்ணன் சீமான் அவர்கள் ஒன்றை தெளிவாக சொன்னார், பட்டியல் சமூகத்துக்காரர்கள் இங்கு வந்து முதலமைச்சர் ஆக முடியாது என்ற போது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை முதல்வராக்கிறதுக்கு நாங்கள் தயார் என்று சொன்னார். அதே குரலை அண்ணன் சீமான் சொன்னார். ஒரு பட்டியல் சமூகத்துக்காரரை, ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு தோழரை தமிழகத்தில் முதல்வராவதற்கு நாங்கள் தயார், நாங்கள் ஆதரவளிக்க தயார்னு சொன்னாரே, அந்த தைரியம் அதை நீ பாராட்ட வேணாம். ஏன்னா திட்டுற? வாங்குற கூலிக்கு அதிகமாக நீங்க வந்து குலைக்கிறீங்களே. ஒண்ணும் இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் சித்தராமையான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் சொன்னாரு, என்ன திராவிடன் ஒருத்தன் செருப்பு கட்டி அடிச்சிடும் தம்பி சொன்னாரா இல்லையா? இங்க திராவிடம் என்று சொல்லி ஆட்சி நடத்துகிற ஒருத்தர் செருப்பால உண்மையிலே அடிச்சாங்க, பாறையில் ஏத்தினார்கள். ஆனால் அப்போது தமிழகத்தில் இருக்க இந்த அல்ல கை எந்த கையும் விமர்சனம் பண்ணல, அதை பேசல. ஆனா அப்ப கூடடா இதையெல்லாம் மறந்து அண்ணன் அண்ணன்னு சொல்லி வந்த எங்க அண்ணன் சீமான் தாண்டா அதுக்கு ஆதரவா ஸ்டாலினுக்கு எப்படா பாடம் கட்டலாம், டேய் நாங்கெல்லாம் வெயிட்டிங்கடா. தமிழகத்துல தமிழர்கள் முதல்வரின் ஆட்சிக்காக வெயிட்டிங், நீங்க வேற எதுவும் நினைச்சிடாதீங்க, முதல்வரின் ஆட்சிக்காக நாங்க வெயிட்டிங் பண்றோம், நீ எப்பறம் அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொன்னார். நேற்று இரண்டாம் தேதி பேப்பர் ஒரு செய்தி பார்த்துருப்பீங்க. கர்நாடகாவில் உள்துறை அமைச்சராக இருக்கிற பரமேஸ்வரன் என்கிற பட்டியல் சமூகத்துக்காரன் உள்துறை அமைச்சர், பார்த்துங்க, உயர்கல்வித்துறை அமைச்சரை நாங்கள் கொடுத்து விட்டோம், திராவிட மாடல் ஆட்சி ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் நம்ம உதயநிதி அவர்கள் பதவி ஏற்ற போது சாஷ்டாங்கமா காலில் வந்துதான் பார்த்தோம். அப்ப ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து திருமாவளவன் போன்றவர்கள் காலில் விழுந்தால் அவருக்கு பதவி தரேன்னு சொல்றீங்கல்ல. கர்நாடகாவில் பரமேஸ்வரன் உள்துறை அமைச்சரா இருக்கிறார். அவர் சொல்றாரு, நேத்து முந்தானத்து அங்க இருக்கிற பட்டியல் சமூக அமைச்சர்களோடு சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டமா, என்னன்னா ரெண்டரை வருஷம் சித்தராமையா வந்து சிஎம், அடுத்த ரெண்டரை வருஷம் அந்த நம்ம சிவகுமார் இருக்கார் இல்லையா, அவர் அமைச்சர், மாத்தி மாத்தி நீங்களே எடுத்துன்னு போவீங்க, நல்ல கதரா இது, டேய் என்னடா இது, நாங்க ஒரு தடவை ஆட்சிக்கு வர வேண்டும், முதலமைச்சராக கர்நாடகாவில் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு பொதுப்பணித்துறை அமைச்சர் சதீஷ் ஜார்கிஹோலியும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே என் ராஜண்ணாவும் சேர்த்து பேசுறாரு. அங்கே டெல்லியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைமை இந்த மாதிரி எல்லாம் கூட்டம் போடக்கூடாது, ஒரு பட்டியல் சமூகத்துக்காரர்கள் இந்த மாதிரி கூட்டம் போட்டு நாங்கள் ஆட்சிக்கு வருகிறோம்னு சொல்லாதீங்க. நீ என்னடா சொல்றது, என் ஊர்ல வந்து நீ எனக்கு தலைவராக இருக்கலாம், அது டெல்லி, இது கர்நாடகா, எங்களுடைய மண், எங்கள் மக்களின் மக்களின் பிரதிநிதித்துவம் இங்கே வர வேண்டும் என்பதற்காக நாங்க முதல்வராக ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு வெயிட் பண்றாங்க. நீங்க பாருங்க, நாங்க கூட பர்ச்சேஸ் பண்ணி ஒரு தலித் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் அங்க முதலமைச்சராக ஆயிடும்னு சொல்றாங்களே, இங்க அந்த கனவுலாம் நடக்காதுங்க. அதை பத்திலாம் நாங்க யோசிக்கல. சீமான் உங்களை முதலமைச்சராக்கிறேன் என்று சொன்னார்ல, சீமான் காலில் வந்து ஓணும்ல, நீ அன்புமணி ராமதாஸ் சொல்றாருல, அட்லீஸ்ட் காலில் வந்து விடவேடா, கையையாவது கொடுக்கணும்ல. ஆனால் இன்றைக்கு திராவிடம் திமுக பேசுகிறது, திமுக பேச வைக்கிறது என்பது என்ற ஒரு காரணத்திற்காக கண்ட வேலைக்கு இன்றைக்கு இவர்கள் பேசுகிறார்கள். தயவு செய்து நீங்க பேசுறதை நிறுத்துங்க.